Hi friends, welcome to Virudhai Samayal. நம்ம இன்றைக்கி நகர மீன் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். இன்றைக்கி நம்ம channel three three K subscriber reach பண்ணியாச்சு. அதுக்கு ஆதரவு தெரிவித்த அவ்வளவு நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி நன்றி நன்றி. சரி, நம்ம இப்போ வீடியோவில் போகலாம். நகர மீன் ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கி வச்சுருக்கு. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மீனை அப்படியே ஒரு இட்லி கொப்பரையில் எடுத்து வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். மீன் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற முள்ளை மட்டும் எடுத்துட்டு அந்த மீன் கறிகளை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ வந்திருக்கு. நல்லா பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே அளவுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. இது பெரிய தக்காளிங்கிறதுனால நான் ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாலு முட்டையை வந்து உடச்சி ஒரு பாத்திரத்தில் நல்லா அடித்து வச்சுக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த மீன் துண்டுகளை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ராஜ்கிரண் படத்தில் கூட ராஜ்கிரண் சார் இதை தான் சாப்பிடுவார். சங்கீதா மேம் வச்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பிச்சு உடச்சி விட்ட மாதிரி உடச்சி விட்டாச்சு. நல்லா கரண்டிகிட்டே கிண்டி விடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கின உடனே மீனை போட்டோம். மீனையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. உப்பு மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. கரம் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதில் காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கலை. நல்லா நிறைய எடுத்து சாப்பிட்லாம். இப்போ உடச்சி விட்ட முட்டையவும் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த முட்டைலாம் உதிரியாக ஆன உடனே பரிமாற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகிற வரைக்கும் கூட விடலாம். இது இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.